எத்தனை வீட்டுல போயிட்டு வசூல் அள்ளணும் வசூல் பார்ப்போம். இந்த வீட்டுல பார்ப்போம். ஏமா ஏமா யாரும்மா வீட்டுல? ஏமா வெளியே வாமா, உள்ள இருந்துட்டு யாருங்கிறா?
யாரு? என்ன ஊருங்க? என்ன ஊரு சார்?
ஆட என்ன ஊரா?
என்ன ஊ- ஏ, வாங்க சார், வணக்கம் சார்.
நான் போலீஸ் வந்திருக்கேம்மா.
ஆ என்ன?
கொஞ்ச நேரம் சொல்றது கேளுமா.
ஆ ஆ
நான் போலீஸு. இங்க பாரு, நான் ஆதார் கார்டு எல்லாம் ஐடி கார்டு எல்லாம் வச்சிருக்கேன்.
ஆ இங்க வா.
சரியாம்மா?
ஆ ஆ இது எங்க எங்க அம்மா தான்.
சொல்றதை கேளுமா. அந்த அம்மா யாரு? உங்க அம்மாவா அது?
ஆமா.
என்ன அம்மா வயசாயிடுச்சு, பல்லு இல்லையாட்டுங்க?
பள்ளியில இல்லை சார். உ- உங்களுக்கு என்ன சார் தேவை அது சொல்லுங்க சார்.
சரி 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 சரி, மன்னிச்சுங்கம்மா.
ஆ தேவையில்லாத பேசக்கூடாது சார் நீங்க.
சரிங்க வாமா. இந்த வண்டி யாருதும்மா?
ஆ எங்க வண்டி சார்.
அத நானு போலீஸு, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ எங்க வண்டி சார்.
சரியாம்மா? இந்த வண்டி யாருது? உங்க வண்டியா?
ஆமா சார்.
யார் ஓட்டுறது?
எங்க புள்ள தான் ஓட்டுது, என் மகன் ஓட்டுறான்.
உன் மோனா ஓட்டுறான்.
ஆ ஆ
சரி, வண்டி அம்மா பழசா இருக்கு, தெருவுல நிறுத்தலாமா வண்டி?
ஆ அப்புறம் என்ன செய்யுது? எங்க நிறுத்துறது?
எங்க நிறுத்துறது? வண்டி நிறுத்துறதுக்கு ஒரு இடம் செய்ய வேண்டியதானே. தெருவுல நிறுத்தக்கூடாதுமா.
செய்யணும் தான். ஆ
இனிமே வந்துட்டு தெருவுல நிறுத்தினா ஃபைன் அடிப்பாங்க.
ஆ ஆ சார்.
சரி, இந்த வண்டி ஓட்டுறான்ல உமாவா, ஹெல்மெட்லாம் இருக்கா?
ஆ ஆ இருக்கு சார். இருக்கு சார்.
ஹெல்மெட் இருக்கா? ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ்
அது இருக்கு சார். எல்லாம் இருக்கு சார்.
எடுத்துட்டோமா?
எ- எங்க பையன் எங்க வச்சான்னு தெரியல சார்.
அது அதெல்லாம் தெரியாது.
ஆ ஆமா.
தெரியலன்ட்டல்ல, தெரியாதுல்ல.
ஆ ஆமா.
இதெல்லாம் இருக்குன்னல்ல, ஹெல்மெட் இருக்குன்னா, ஆர்சி புக் இருக்குன்னா, இன்சூரன்ஸ் இருக்குன்னா, இது எல்லாமே எனக்கு தெரியலன்ட்ட.
ஆ ஆமா. ஆமா. இருக்கு சார். இல்ல இல்ல சார், எங்க பையன் வச்சுட்டு போயிட்டான் சார்.
அதெல்லாம் முடியாதும்மா.
எங்க எங்க வச்சான்னு தெரியல சார்.
இல்லம்மா இல்லம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா.
இல்ல சார்.
ஆயிரம் ரூபாய் ஃபைனுமா. அம்மா சத்தம் போடாத.
ஆ
போலீஸ் கிட்ட இப்படி அதிகாரமா பேசக்கூடாது, புரியுதா? ஃபைன் இல்ல, இப்ப ஊடு ஊடு அந்த ஊரு ஃபுல்லா இன்னைக்கு ஃபைன் அடிக்கணும்.
ஆ ஆ ம் சார் வேணாம் சார்.
எனக்கு அதான் இன்னைக்கு வேலை, புரியுதாம்மா? போலீஸ் கிட்ட அதிக இங்க பாரு, போலீஸ் நான் ஜிம்முக்கு போயிருக்கேன் தெரியுதா?
இல்ல சார், நான் எ- எடுத்துட்டு வர சொல்றேன் சார் எங்க பையனா. ஆமா சார். ஆ தெரியுது சார்.
அதிகமா சத்தம் சத்தம் போடக்கூடாது.
சரிங்க சார்.
ஆமா, போலீஸ் பார்த்தெல்லாம் உடம்பு எப்படி இருக்குன்னா, அப்புறம் போலீஸ் போலீஸே கிண்டல்.
ம் சரிங்க. ஆ பாடிக்கிட்டே இருக்கிறீங்க சார். இல்ல சார்.
இங்க பாரு, போலீஸ் உடம்பு எப்படி இருக்கு பார்த்தெல்லாம்.
ம் ஆமா சார். ஆமா சார்.
அடிச்சன்னா வச்சுக்க, நீனும் உங்க அம்மாவும் அப்படியே உள்ளார போட்டுருவீங்க, தெரியுதா?
வேணாம் சார், அடிக்கல வேணாம் சார். வேணாம் சார், வேணாம் சார். சார் சார் அடிக்க வேணாம் சார். சார் சார் வேணாம்.
ஆயிரம் ரூபாய் பயணுமா?
ஏ இல்ல சார். ஆ
ஏம்மா சத்தம் சத்தம் போடக்கூடாது. ஆயிரம் ரூபாய் பயணம். உன் பேர் என்னம்மா?
வேணாம் சாமி.
ஏய், உன் பேர் என்னம்மா?
பாரு இது சார்.
உங்க மகன் பேர் என்ன?
ஸ்ரீராமா.
பேரு பார்வதியா?
ஏ, சார் சார் என்ன சார் பேர்லாம் எழுதுறீங்க சார்? வேணாம் சார்.
அதெல்லாம் முடியாது. உன் வண்டி
காசே இல்லைங்க சார். சார் ஒரு ரூபா கூட இல்லைங்க சார். சார் இல்லை சார்.
சத்தம் போடக்கூடாது. இரு, தெருவுல நிக்கிறதுக்கு ஐநூறு ரூபா ஃபைனா.
ஆ
நீ ஹெல்மெட்டு, இந்த ஆர்சி புக்கு, லைசன்ஸு லைசன்ஸ் எதுவுமே தரல, அதுக்கு ஒரு ஐநூறு ரூபா, மொத்தம் ஆயிரம் ரூபா.
ம் சார் எங்க பையன் ரூம்ல வச்சு பூச்சி பூட்டி விட்டு போயிட்டாங்க சார். ஆமா. ம் ம்
உனக்கு நாளைக்கு வந்து அங்க ஸ்டேஷன்ல கட்டி விடு.
கட்டி விட்டு வருமா?
கட்டுல திரும்ப நாளைக்கு வண்டி எடுத்துட்டு வந்த உன் வண்டியும் உன்னையும் சேர்த்து வண்டியில கட்டி லாரியில ஏத்தி போட்டு போயிடுவான்.
ஆ ஆ ஆ ஐயோ சார் கொஞ்சம் மன்னிச்சுக்க சார்.
சரியா? இல்ல இல்ல, ஏமா
சார் சார் ஆ
ஆ கிழவி வாய முடுக்க முட. பல்லு இல்லைனாலும் நல்லா பட்டா பட்டுன்னு பேசுறிய. செவனு போ உள்ளார போ. ஏம்மா உன் பேரை சொல்லுமா, பேரை சொல்லுமா.
என்ன
ஏம்மா சத்தம் போடாத.
பார்த்து சொல்லு சாமி.
போலீஸ் உடம்பு பார்த்தெல்லாம் அப்படியே கல்லாட்டம் இருக்கு. ஒரே அடிதான்.
அதெல்லாம் ஓசில வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்பு உப்பிச்சு கிடக்குறீங்க சார்.
கம்முனு ஏமா ஏமா அடா ஏமா கம்முனு சத்தம் போடாத. உன் பேரை சொல்லுமா.
பாருங்க சார்.
பார்வதி ஸ்ரீராம.
ஸ்ரீராம் சார். ம்.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா இந்தா.
ஐயோ சார், என்ன சார், ஒரு ஐநூறுரூவா தரேன் சார். சரி சார் சார் ஒரு ஐநூறுரூவா தரேன்.
ஐநூறு ரூபா இல்லம்மா. நீ பேசுனதுக்கும் உங்க பல்லு இல்லாத அம்மா பேசுனதுக்கும் மொத்தம் ரொம்ப அதிகமா பேசிட்டீங்க.
எம்மா எம்மா ஒரு ஐநூறுரூவா குடும்பம் கொடுத்துறேன். ஐயோ. ஆ
குடு. நாளைக்கு ஐநூறு ரூபா வந்து அங்க ஸ்டேஷன்ல கட்டி விடுற.
ஆ ஐயோ சார் சார் ஆ நான் உள்ள விட்டுறேன் சார், போயிட்டு வரேன் சார்.
சரியா? வண்டியை தூக்கு முதல்ல உன் உள்ளார எடுத்துக்கோ. வண்டி எடு, வண்டி எடு. இது என்ன, இது என்ன வண்டி இது?
அதெல்லாம் அப்போ வாங்கினது சார் வண்டி சார்.
சக்கரெல்லாம் இப்படி திரும்பிக்கிட்டு இருக்கு.
சார் அது அப்போ வாங்கினது சார் வண்டி சார்.
ஒரு பெயிண்ட் அடிக்கல, ஒரு கவர் போடல.
சார் ஆ ஆ அது என்ன சார், அப்போ நாங்கள் இல்லாதவங்க என்ன சார் பண்ணுவோம்?
இது என்ன சீட்டுலாம் அப்படி கீஞ்சி இருக்கு நார நாரா. ஆ போமா உள்ள போ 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 உள்ள போ.
வண்டி விடுங்க சார், வண்டி விடுங்க சார்.
வண்டி வண்டி இல்லம்மா போமா.
சார் சார் வண்டி விடுங்க சார்.
வண்டி விட்டுறமா, நீ உள்ளார போமா.
சார் ஆ ஆ ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க
வண்டி எடுத்து இந்த ஓரமா விட்டுறணும். நாளைக்கெல்லாம் அங்க தெருவில் நிக்க கூடாது, புரியுதா? சொல்லிவிட்டான். ஏய் கிழவு, இன்னொரு வாட்டி அதிகமா பேசுனா நாளைக்கு வந்தேன்னா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பயன் அடிச்சிருவேன்.
சரிங்க.
எங்ககிட்ட இல்லை சாமி, ஏதோ
நாங்கள் ஆயிரம் ரூபா எங்கே சாமி போகிறோம்?
இனிமே அங்க ரோட்டுக்கெல்லாம் வர முடியாது.
மன்னிச்சு.
இனிமே ஊடு ஊடா வந்தா வண்டி இது மாதிரி யாருக்கு ஹெல்மெட் இல்லைன்னு இப்ப அடுத்த வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க சார்.
உள்ளார போ. நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கட்டி போடணும், சரியா?
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
போ போ உள்ள போ, உள்ள போ போ. அடுத்த வீட்டுக்கு போய் பார்ப்போம். இங்க ஒரு வண்டி நிக்குது தெருவுல. இந்த வீட்டுக்காரம்மா யாரு இது? ஏம்மா ஏம்மா யாரும்மா வீட்டுல?
யார் கதை தட்டுறது?
ஏம்மா இங்க வாம்மா. நீதாம்மா அந்த வீட்டுக்காரம்மா?
ஆமாங்க, நீங்க என்ன இருக்கா?
நான் என்ன ஊரா போலீஸ்மா நானா?
போலீஸுங்களா சார்?
ஆ சாரு சாருன்னு சொல்லணும்.
தெரியலைங்க சார். சார் சார் வணக்கம். ஆ வணக்கம் சார்.
இந்த வாங்க போங்க அவன் பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி பேசக்கூடாது.
சரி, வணக்கம் சார்.
நான் போலீஸ் வந்திருக்கேன் சாருன்னு பேசணும். முதல்ல வணக்கம் கரெக்டா இருக்குமா? எப்படிம்மா வைக்கிற?
வணக்கம்.
ஆ இப்படி வா. ஏன் என்ன சோறு சாப்பிடலையா? ஏன் அம்மா பொறுமையா பேசுற?
இல்லைங்க சார், எனக்கு சோறு இல்லை.
போலீஸுக்கிட்ட நல்லா சவுண்டா பேசு.
நான் ஆஸ்பத்திரி போனேங்க சார்.
எனக்கு ஏற்கனவே காதை அடைச்சு போயிருக்கு. இங்க வாமா, இந்தாண்டா வாமா, கீழே வாமா, வாமா இந்தாண்டா.
ஆஸ்பத்திரி போனேன்.
இந்த வண்டி யாருதுமா?
எங்க வண்டிதான்.
உங்க வண்டியா?
ஆமா.
என்னம்மா அதிகாரமா பேசுற?
என்ன?
உன் வண்டியா இத?
ஆமா, என் மருமக ஓடுது.
யார் ஓட்டுறா? ஏன் தெருவுல நிறுத்தி வச்சிருக்க?
எங்க வீட்டுக்கிட்டப்பா.
உங்க கூட இத?
ஆமா.
சரி சரி, உங்க மருமக ஓட்டுத. வண்டிக்கு ஹெல்மெட் எல்லாம் இருக்கா?
அது என்னமா அந்த பொண்ணு கேட்டா தான் தெரியும்.
வண்டிக்கு லைசன்ஸ் இருக்கா?
தெரியலைங்க சார்.
ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ் எதுவுமே தெரியாதா?
தெரியலைங்க சார். தெரியலைங்க சார். தெரியாது.
ஆர்சி புக் இல்ல, லைசன்ஸ் இல்ல, இதுக்கெல்லாம் பயனு கண்டிப்பா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு ஆகணுமா உனக்கு?
ஏன் சார்?
ஆ.
ரோட்டுல மறிச்சிட்டு அடம் பண்ணி வைக்கிறாங்க, காசு கொடு காசு கொடு போறான் வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு.
ஆ
நீ என்ன சார் எங்க வீட்டுக்கிட்ட எடுத்துருக்க வண்டியா? ஆர்சி புக்கு கேக்குற, லைசன்ஸ் கேக்குற, ஹெல்மெட் கேக்குற, இதெல்லாம் என்ன?
ஆ ஏம்மா நான் யாரும் தெரியுமா? போலீஸ். இங்க பாரு, உடம்ப பார்த்தல்ல.
நீ எந்த போலீஸ் எனக்கு போப்பா.
ஆ இங்க பாரு ஏம்மா, அதிகமா பேசாத.
ஏன் வண்டி
இப்பெல்லாம் சிஸ்டம் மாறிடுச்சுமா.
உன் திஷ்டதான்
இங்க பாரு, இருமா கொஞ்ச நேரம், அதிகமா பேசாதம்மா. என்னம்மா அதிகாரமா பேசிட்டு இருக்கா? இப்பெல்லாம் சிஸ்டம் மாறிடுச்சு. அவர் அந்தாண்ட தெரு ஃபுல்லா பயணம்.
கொண்டு உன்னை தூக்கி உள்ள வச்சிருவான்.
என்னைய தூக்கிட்டு போய் உள்ளார வச்சிருவியா?
ஆமா
இந்த இப்ப போன் பண்ற வண்டி வரட்டும், உன்னை தூக்கிட்டு போறான்.
வரட்டும், நானும் போன் பண்றேன்.
இருமா, சொல்றத கேளுமா.
ஆ
ஒழுங்கா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா முடிஞ்சு விடும். அதிகமா பேசுனா ஐயாயிரம் ரூபாய் எழுதி தலையில வச்சுட்டு போயிடுவான். புரியுதா? இப்பெல்லாம் சிஸ்டம் மாறிடுச்சு. வீட்டு வீடு ஊரு ஃபுல்லா அடிச்சுட்டு வந்துட்டான் ஃபைனு. யாருக்கிட்டையும் ஹெல்மெட் இல்ல, லைசன்ஸ் இல்ல, இன்சூரன்ஸ் இல்ல வண்டிக்கு. ஆஹ் டிரைவரே சரியில்லாம இருக்காங்க. அவங்க எல்லாம் வண்டி எடுத்துட்டு போய் இது மாதிரி ஆகுது.
சார் காலை வலிக்குதுங்க சார், உக்காந்துக்கலாமா?
இல்ல இல்ல உட்காரக்கூடாதுமா.
ஆ
உனக்கு வந்துட்டு அதிகமா உனக்கு மூணாயிரம் ரூபாய் ஃபைன். உன் பேர் என்னம்மா? உன் மருமக பேர் என்ன?
ஏன்
உன் மருமக தானே வண்டி ஓடுத, சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது சார்.
சரி, உன் மருமக பேர் சொல்லு.
தெரியாதுங்க சார், தெரியாதுங்க சார்.
உன் பேர் என்ன? என்ன தெரியாது தெரியாதுங்கிற? உன் பேர் சொல்றியா இல்ல கம்ப்யூட்டர்ல அடிச்சு எடுத்துக்கிட்டுமா?
ஆமாங்க சார். ஏன் சார் போலீஸ் வந்து எங்க பேரெல்லாம் கேட்டு என்ன பண்ண போறீங்க? போங்க சார்,
ஏமா அதிகமா பேசக்கூடாது, இல்லைன்னா பையனை அதிகமா எழுதி விடுவோமா.
போ சார்.
சீக்கிரம் சொல்லு, எனக்கு நேரம் இல்ல. சீக்கிரம் சொல்லு, பேர் என்ன சொல்லு, உன் பேர் சொல்லு.
ஏன் சார் கேக்குறீங்க?
ஃபைனா எழுதணும், சொல்லுமா சீக்கிரம்.
அட போ சார்,
என்னம்மா போ சார் போ சார்ன்ற, வண்டியில தூக்கி போட்டு போயிடுவான்.
போ சார். நானும் வந்து எத்தனை வண்டியை பார்த்தேன், போ சார்.
தூக்கிட்டு போய் நாலு ரோட்ல விட்டுருவான் கம்முனு. சரி சொல்லுமா, சீக்கிரம் சொல்லுமா, பேர் சொல்லுமா.
என் பேராங்க சார்,
ஆமா,
பேரு பூவாதை.
பூங்கோதையா?
ஆமா.
பூங்கோதை, உனக்கு ஒரு உதவிய போகுது இப்ப. மொத்தம் உனக்கு மூணாயிரம் ரூபாய் பயனு.
ஏன்
நீ அதிகமா பேசுன அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா. உன் வண்டிக்கு எதுவுமே இல்ல, ஹெல்மெட் போவாதான் உன் மருமகளை வண்டி ஓட்ட விட்டுருக்க. எங்கேயாவது போய் விழுந்துச்சுன்னா என்ன பண்றது சொல்லு.
அதெல்லாம் எங்க பிள்ளை காரு ஹெலிகாப்டரே ஓட்டுவான்.
ஆஹ் ஹெலிகாப்டர் ஓட்டம், ஹெலிகாப்டருக்கு படிக்க வச்சிருக்கியா என்ன?
ஆமா
அதெல்லாம் முடியாதுமா, அதிகமா பேசக்கூடாது.
அதெல்லாம் படிச்சிருக்கு.
கம்முனு உன்னை வண்டியில தூக்கி போட்டு போட செவனான்னு
அதெல்லாம் முடியாதுப்பா. என்னப்பா இங்க அடிக்க வந்துருக்கீங்க? உன்னை வண்டியில தூக்கி அவனுக்கு மேல எடுத்த கம்பெனி கொடுத்துருவேன்.
இந்தா, நீ ரொம்ப அதிகமா பேசுற. நீ ஸ்டேஷன்ல வந்துட்டு ஐயாட்ட பேசி புடி சீட்டை புடி, புடிமா சீட்டை புடிமா, சீட்டை புடிமா, ஆட புடிமா சீட்டை புடிமா, சீட்டை புடிமா புடிமா.
என்ன சார்? என்ன சார்? என்ன சார்? என்ன சார்? என்ன சார் நாங்க தப்பு பண்ணோம்?
அதிகமா அதிகமா பேசாத, போலீஸே நீ கோவப்படுத்தி பாக்குறமா. இதுக்கு மேல உனக்கு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
என்ன சார்?
செவனானு போ, நாளைக்கு வந்து ஸ்டேஷன்ல மூணாயிரம் ரூபாய் கட்டிவிடு. இதுக்கு மேல அதிகம் பேசக்கூடாது.
போனாலும் என் மாமியார் அம்மா கண்ணூர்
என் உடம்பு பார்த்தெல்லாம் அடிச்சனா வச்சுக்க, நீனும் மருமகளும் அப்புறம் வண்டியோட உள்ள போயிடுவீங்க.
சார்.
தெரிஞ்சுக்க, கம்பி அப்புறம்.
என் மருமக மெரிசுங்க சார்.
அதிகமா பேசக்கூடாது. போ சிவனன், நல்லா இருப்போம்.
ஏன்?
வண்டி இங்க நிறுத்தி வச்சுட்டு சட்டம் பேசுற, ஒரு ஹெல்மெட் போடாம ஒரு சேஃப்டி இல்லாம வண்டி ஓட்ட விடுற, என்ன பேச்சு பேசுற? ஆ, போகல.
சரி சார், சார் சரிங்க சார், மன்னிச்சுங்க sir.
போ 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 உள்ள போ போ.
Sir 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 ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டு போங்க சார்.
ஐநூறு ரூபாலாம் கிடையாதுமா. இப்ப பேசுறல்ல, முன்ன கம்மியா பேசுறீங்கணுமா இல்லையா?
சரிங்க சரிங்க சரிங்க, ப்ளீஸுங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸுங்க சார்.
ஆ, பிளீஸ் பிளீஸ் என்ன பிளீஸ் பிளீஸ்? மண்டைக்கு ஏத்தி விட்ட சூடு.
சார்.
என்ன வச்சு பேசுற? வண்டி பேச்சு பேசுற நீ. போ, உனக்கு பயணம் போட்டது போட்டதுதான்.
ஏங்க சார், ஏங்க சார்?
அம்மா அம்மா இங்க போலீஸ்னு ஒரு பரதேசி வந்து உங்கள்ட்ட நோட்ல ஏதாவது எழுதிட்டு போனானா?
ஆமாங்க, ஒரு தடையா வந்து எழுதிட்டு போனாங்க.
எப்படி போனான்?
இப்படியே போனாங்க.
இப்படியே தான். அவன் போலீஸ் இல்லையாமா அந்த பரதேசி?
ஐயோ
அவன் ஜெயில இருந்து திருட்டு போயிடலாமா?
ஐயோ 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 ஐயோ, ஏமாத்திட்டானே. ஐயோ கமலாச்சு அக்கா, பாரு அக்கா, இவ்வளவு திருட்டு பாரா அக்கா, போலீஸ் இல்லையா? வாங்க, விடாங்க விடாங்க. ஐயோ ஏமாத்திட்டு போயிட்டான். விடாங்க விடாங்க, ஏ விடாங்க, ஏ விடாங்க. திருட்டு பையன் இல்லையா? திருட்டு பையன். ஐயோ ஐயோ, ஏமாத்திட்டு போயிட்டானே.
படம் எடுக்கிறாங்க, படம்.
ஏ விடாங்க, ஏத்துடா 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 ஏத்துடா,
ஏ தெரிஞ்சு ஏ அம்மா ஊருக்கே தெரிஞ்சு ஏ தெரிஞ்சு ஓடி முடியுமா சாமி?
ஏத்துடா ஏத்துடா, தடா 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 தடா. ஐயோ ஐயோ, ஏமாத்திட்டு.